வணக்கம் Erode மக்களே, உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. முக்கால்வாசி பேர் நீங்கள் லேண்டில் அங்கே இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணால் என்ன ப்ராப்ளம், எப்படி வந்து கோல்டையும் வெள்ளியும் பீட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பேசலாம். 10ஆம் தேதி ஜனவரி மாதம் சனிக்கிழமை அன்றைக்கி ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்கள். மற்ற ஊர் மாதிரிலாம் இல்லை, முன்னாடியே முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். அதனால் வெயிட் பண்ணாமல் டப்புன்னு புக் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechiல் உங்களை நாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி சனிக்கிழமை உங்கள் கேள்விக்கு பதில் சொல்கிற நேரம் வந்துடுச்சு. நம்ம விஷ்ணு திரும்பி வந்திருக்காரு. நம்ம இன்னைக்கு பேசுவோம்.
2026உடைய ஃபர்ஸ்ட் சனிக்கிழமை, ஃபர்ஸ்ட் ஞாயிற்றுக்கிழமைக்கான week 1 episode sir.
Happy new year.
Happy new year எல்லாத்துக்கும்.
2025 was a great investment year. என்னை ஃபாலோ பண்ணவங்க பல பேர் என்னை வந்து பார்த்தாங்க, பல பேர் என்னை thank பண்ணாங்க. நீங்கள் எபிசோடு பார்த்துருப்பீங்க. என் சார்பாகவும் என் டீம் சார்பாகவும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து ஃப்ளூக்குன்னு வச்சுக்கோங்க. Every year will not be as good as this year. We were very lucky.
O, this இயரே குட்ன்றீங்களா sir?
We had an extraordinarily good year last year.
2025.
I had an extraordinary year in 2025.
Nifty 2% 3% நீங்க.
எனக்கு என்ன ஆச்சு?
அப்படி சொல்றீங்களா?
என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு I can only tell you என்னோட ஸ்ட்ராட்டஜி ஒர்க் ஆச்சு.
ஓகே. ம். ம்.
We whip the Nifty.
ம்.
நிஃப்டியை whether it is stocks, whether it is bonds, whether it is gold, whether it is US stocks, Google was amazing. Lot of things went right.
ஆனா நிஃப்டி புதுசா போட்டவங்கலாம் அடி வாங்கி தான் உட்காந்துருக்கோம் சார்.
2 வருஷமாக மியூச்சுவல் ஃபண்டில் போட்டவங்களுக்கு வந்து பெருசாக ரிட்டர்ன் இருக்காது.
இப்போவும் அதே சந்தேகம். மந்த்து டிசம்பர் மாச சம்பளம் வந்துருச்சு. கையில வச்சிருக்கேன். ரெசல்யூஷன் எடுத்துட்டேன். எஸ்ஐபி போடணும். மறுபடியும் ஆக்டிவ் ஃபண்ட்ல தான் போடுவேன், இல்ல பாசிவ் ஃபண்ட்ல தான் போடுறதான்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கேன்.
எஸ்ஐபி
ஆக்டிவ் ஃபண்ட்ல தான் போடுவேன்னு நிக்கிறவங்களுக்கு உங்களுடைய அட்வைஸ்?
என்ன சொல்கிறேன், டீக்கு வந்து விறக வைக்கிறதுக்கு பதிலாக நம்ம பணத்தை வச்சு குடிப்போம்.
ஓ, பணத்தை வச்சு எரிச்சு டீ போட்டு குடிப்போம்.
டீ போட்டு, அதுதான் active funds.
Okay sir. Okay sir. எனக்கு வந்து பேசிக்கா நீங்க இப்போ ஒரு அவுட்லுக் இந்த 2026 எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு பேசிக் அவுட்லுக் கொடுத்தீங்கன்னா it will be easier for us. அது இன்னும் 12 மந்த்ஸ் என்ன நடக்கும், நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஆனந்த் சார் பாக்குறாரு அப்படின்றத தெரிஞ்சா இந்த மந்த்ல இருந்தே நாங்க அது கொஞ்சம் ரெடி ஆகும்.
ஃபஸ்ட்டு நான் ஜோசியக்காரன் இல்லை.
ம்.
ஸோ
நீங்க கேள்வியெல்லாம் இன்னும் கேட்கவே இல்லை, உங்க ப்ரிடிக்ஷன் சொல்லுங்கன்னு தான் கேட்டிருக்காங்க.
ஏன் நான் ஜோசியக்காரன் இல்லை.
ம்.
So I can't give a number what I see today. And இதை வந்து எப்போ வேணால் என் மைண்டை மாற்றிப்பேன்.
ம்.
லார்ட் கீன்ஸ் சொன்ன மாதிரி, when the facts change, I change my mind.
ம்.
எனக்கு முன்னாடி இருக்கிற கண்ணில் ஃபேக்ட்ஸ் மாறிச்சுன்னா I change my mind. Reserve Bank silver வாங்க ஆரம்பித்தா the facts go out of the window.
சேஞ்ச்.
அது ஏப்ரல் 1ஆம் தேதி தெரிஞ்சிரும்.
அது இல்லை, அது வந்து கடன் கொடுக்கறது.
ம்.
ரிசர்வ்ஸில் சில்வர் வருதுங்கிறது தான் எனக்கு big change.
Okay, okay.
India insignificant player பண்ணி இந்தியாவை பற்றியே வச்சு குளோபாக பார்க்காதீங்க.
நான் அடுத்தது அதுக்கும் வச்சிருக்கேன். ம்.
இதை இந்தியாவை வச்சு குளோபாக பார்க்காதீங்க, இதுதான் பிக்.
ம்.
ஸோ இந்த ஃபேக்ட்ஸ் சேஞ்ச்.
ம்.
இது வரைக்கும் யுக்ரைன் ரஷ்யா வார் முடிகிற மாதிரி இல்லை.
ம்.
வார் முடிஞ்சால் என்ன சேஞ்ச் வரும், அது ஒரு தனி.
ம்.
குளோபல் ரஷ்யா சைனாக்கும் அமெரிக்காவுக்கும் எப்படி ரிலேஷன்ஷிப்புங்கிறது பிக் சேஞ்ச்.
ம்.
டாலர் என்ன ஆகுங்கிறது ஒரு சேஞ்ச்.
ம்.
பட் ஆஸ் ஆஃப் now நான் பார்க்கறச்ச rupee will continue to slide against dollar in albeit in a slower fashion.
ம். Tamil. ம்.
Century நிச்சயம்,
ம்.
120 லட்சியம்.
ம்.
இந்த வருஷம் செஞ்சுரி இல்லாட்டாலும் 27 28இல் செஞ்சுரி அடிச்சிருவாங்க. ஸோ செஞ்சுரி நிச்சயம், லட்சியம் 120.
ம்.
ஸோ அந்த ஈக்குவேஷன் கிளியராக இருக்குது. அடுத்தது அமெரிக்காவில் வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி 4-5 ரேட் கட் வருமானு தெரியாது, ஒரு 2 ரேட் கட் வரும்.
ம்.
கோல்டுக்கு மைல்ட்லி பாசிட்டிவ். அதாவது போன வருஷம் வந்து 65% ரிட்டர்ன் வருமானா வராது.
ம்.
பட் ஒரு 15-20% இங்கேன்னு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
ட்ரம்ப் காப்பாத்த மாட்டாரா சார்?
அது கோல்டுயா ட்ரம்ப்பால் காப்பாற்ற முடிஞ்சதுன்னா கோல்டு 18 19 போகும்.
ம். ம்.
பட் ட்ரம்ப்பால் எவ்வளோ பண்ண முடியுங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இப்போ அடுத்த வருஷம் அமெரிக்காவுல நடக்கக்கூடிய வேற என்ன முக்கியமான விஷயங்கள் நம்ம கவனிக்கணும் சார்? அதாவது இந்த வருஷம்.
அது என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா நவம்பர் மாதத்தில் எலெக்ஷன் வரும்.
ம்.
எலெக்ஷன் அவுட்கம் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும்.
ம்.
ஒரு வந்து டேரிஃப் அப்பீல் கோர்ட்டில் இருக்குது.
ம்.
ஸோ டேரிஃபை வந்து சுப்ரீம் கோர்ட் தூக்கி வெளில இருந்தால் என்ன ஆகுங்கிறத பார்க்கணும். ஸோ டேரிஃபை தூக்கி போடுமா? அது இந்தியாவை சில டேரிஃப் தான் கேன்சல் ஆகும், இந்தியா டேரிஃப் கேன்சல் ஆகுமா, இது பார்க்கணும்.
ம். ம்.
ப்ளஸ் அந்த சுப்ரீம் கோர்ட் டிசிஷன், யார் ஃபெடரல் ரிசர்வ் சீஃபுங்கிற டிசிஷன், நவம்பர் எலெக்ஷன், இது மூணும் வந்து இன்றைக்கி எனக்கு அமெரிக்காலேருந்து நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம்.
சைனால சார். சைனா நான் வந்து கோல்டு கஸ்டடியன் ஆயிடுறேன் அப்படின்லாம் 2025ல பெருசா பேசிட்டு இருந்தாங்க.
அதெல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லை. கோல்டு அதெல்லாம் பேசுகிறத விடுங்க. அவனே அவன் ஊருக்காரனே சைனாவை நம்ப மாட்டான்.
ம்.
விட்டா பணத்தை ஊரை விட்டு ஓடி போயிடுவான்.
ம்.
நீங்கள் பார்டரை ஃப்ரீயாக திறந்து விட்டீங்கன்னா பாதி சைனாக்காரன் சைனாவில் இருக்க மாட்டான். ஸோ நீங்கள் சைனாவை விட்டுருங்க. நீ கோல்டு வாங்கிட்டே இருப்பியா, வாங்குறதை நிறுத்துவியா?
ம்.
தைவானில் என்ன பண்ணுவ? வெறும் பேசுவியா, குண்டு போடுவியா? இதுதான் மேட்டர்.
அடுத்தது ரஷ்யா. ரஷ்யாக்கும் ம்.
ரஷ்யா ஒரு இம்மெட்டீரியல். வார் முடியுமா, வார் எஸ்கலேட் ஆகுமா மட்டும்தான். அதை தவிர ரஷ்யா பெரிய ஃபேக்டராக கிடையாது.
கோல்டு ரேட்டுக்கு அது ஒரு பெரிய கிடையாது.
அதெல்லாம் கிடையாது. சைனா தான் main.
Okay sir. But gold trigger பண்ணது, பிரைஸ ட்ரிகர் பண்ணது.
அது ட்ரிகர் பண்ணது என்ன, இவன் ரிலீஸ் பண்ணால் கூட அமெரிக்கா மேலே இருந்த நம்பிக்கை போனது போனது தான்.
ம். ம்.
ஸோ ரஷ்யானால பெரிய இம்பேக்ட் என்ன இருக்கும்னா, எய்தர் மற்ற இன்னும் பைத்தியம் பிடிச்சி இன்னும் 2-3 ஊரில் குண்டு போடலாம்.
ம்.
இல்லை புத்தி வந்து இங்கேயே நிறுத்தலாம்.
ம்.
ஸோ எப்படின்னா பண்ணுறார் பூட்டின்ங்கிறது வார் சுச்சுவேஷனை வச்சு தான் சொல்ல முடியும்.
ஓகே. ஸோ அத பொறுத்து கோல்டோட பிரைஸ்ல ஃப்ளக்சுவேஷன் இருக்கும்.
எஸ்,
நீங்க சொல்ற அந்த ரூ. 20,000 ஒரு கிராம் அப்படிங்கிறது
இந்த வருஷம் வருமா ரொம்ப டவுட்டு.
ம்.
நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் அமெரிக்கா அது வந்து 1 to 1.25 போனால் 20,000க்கு வரத்துக்கு கொஞ்சம் சான்ஸ் இருக்குது. That is இங்கேருந்து 2.5% கட் பண்ணாங்கன்னா, That is 10 வாட்டி ரேட் கட் பண்ணணும், 0.25 பண்ணாங்கன்னா கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது.
ம். ம். ரூ. 20,000 போறதுக்கான வாய்ப்புகள்
அது ஆனால் 10 வாட்டி ரேட் கட் பண்ண மாட்டான்,
மாட்டான். நீங்க சொல்றது 2 தடவ அதிகபட்சமா பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க. ஸோ மினிமம் கேரண்டி 15லிருந்து 16,000 எடுத்துக்கலாமா சார்?
அது கேரண்டி.
ஸோ 2026க்கு கோல்டு பிரைஸ் 16,000 கிராஸ் பண்ணும் அப்படிங்கிறது வாய்ப்பு இருக்குங்கிறது நீங்க வைக்கிற மைல்ஸ்டோன்.
பண்ணுறது வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது, Mile stone. ஆனால் இப்போ அமெரிக்காவில் விலைவாசி பயங்கரமாக ஏறி அவன் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஏற்றலைன்னு வைங்க, கட் பண்ணலன்னு வைங்க, கோல்டு இப்படியே தான் இருக்கும்.
ம். ம்.
அங்கே இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றினான்னு வைங்க, கோல்டு விழத்துக்கும் வாய்ப்பு இருக்குது.
கொஞ்சம் ஸ்டாக்ஸ பத்தியும் நான் கேட்டுறேன் சார். இந்த வருஷம் நான் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் அப்படின்னு.
அப்படியே பட்டாஸ் லிஸ்ட் தான். என்றைக்கெல்லாம் கீழே இறங்குதோ அன்றைக்கெல்லாம் வேல்யூ.
ம்.
பட்டாஸ் லிஸ்ட்டில் ஏதாவது சேர்க்கணும் எனக்கு தோணித்துனா நான் சொல்லுவேன்.
ம். கேட்டிருக்காங்க சார். அதையும் நான் கேட்டுறேன். தலைவரே, ஏதாவது 2026க்கு புது ஸ்டாக் சொல்லுங்க.
புது ஸ்டாக் வந்தால் நீங்கள் கேட்கவே வேண்டாம், நானே சொல்லுவேன்.
ம். என்ன சார் சிம்பிளா முடிச்சிட்டீங்க.
நான் புதுசாக சொன்னது வந்து சிப்லா.
ம்.
சிப்லா வந்து டேட் பிட் எக்ஸ்பென்சிவ் டு கன்சிடர்.
ம்.
இன்றைக்கும் டேட் பிட் எக்ஸ்பென்சிவ்.
ம்.
அது வந்து 20லேருந்து 21 டைம்ஸ் ஏர்னிங்ஸ் இருக்குது.
ம்.
I will be more comfortable it is 16-17 times. Somebody wants to throw their bat, T20 மோடில் ஆடணும் அப்படின்னு, அப்போது 1 2 1 2 தான்.
okay. ம்.
T20 மோடில் ரிஸ்க் எடுக்கணும்னு நினச்சா சிப்லாவை சேர்த்துக்கணும்.
Okay sir. 2026ல மார்க்கெட் வந்து ஒரு 2-3000 பாயிண்ட் விழறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கிறீங்களா?
இருக்குது இது. See, it's a possibility is always there.
நீங்க ஒரு ஸ்விங் சொல்லிக் குடுத்தீங்கல்ல அன்னைக்கு.
ஆமாம், அந்த ஸ்விங்கு வந்து இன்னும் வரல.
அது என்ன சிச்சுவேஷன்ல இருக்கு சார்?
இன்னும் இந்த சைட்லேருந்து இப்படி இப்படி இந்த சைடு எக்ஸ்ட்ரீம் போய் இப்படி இங்கே இப்படி இதுதான் சென்டர் பாயிண்ட்டு.
ம். ம்.
இந்த எக்ஸ்ட்ரீம் போய் இப்போ இங்கே வந்திருக்கு.
ஓ!
இப்படி போய் இப்படி வந்திருக்கு.
ஸோ மீடியன் அந்த பெண்டுலம் இப்ப மேல போயிட்டு இங்க பாதியில தான் நிக்குது.
பாதி கூட இல்லை, 25% ஸ்விங் ஆயிருக்கு.
ஸோ அப்ப இன்னும் கீழ வந்து திருப்பி மேல போயிட்டு திருப்பி கீழ வரும்.
வரணும். ஸோ இந்த சைடு இப்படி இருந்து இந்த சைடு போச்சுப்பா.
ஓகே. ஆ, புரியுது.
14 மாதமாக இங்கே வந்திருக்கு.
ம்.
அது more pronounced in small cap mid கேப்பில் நல்லா தெரியும்.
ஆ.
இப்போ அதனால தான் யாரும் ஸ்மால் கேப் மிட் கேப் பற்றியே பேச மாட்டேங்கிறீங்க.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸுமே வந்து பெருசா அடி வாங்கியிருக்கு.
நான் சொன்னேன், பரவாயில்லப்பா, மியூச்சல் சச்சின் சொல்லிட்டார்ப்பா, தோனி சொல்லிட்டார்ப்பா, உனக்கு என்னப்பா தெரியும், தலையே சொல்லிட்டார்ப்பா, தலை சொல்லிட்டாரு, பழைய தலை வந்து டிரைவர்கிட்ட சொல்லிட்டாருப்பா, நம்ம ஏன்பா கவலைப்படணும்?
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் சரியில்லையே சார். சரி சார், நாங்க உங்க ஸ்டைல்ல வாங்கிட்டு 20 வருஷம் மறந்துடுறோம்.
அது வந்து எப்படின்னா, நான் ட்ரேட் பண்ண ட்ரை பண்ணிவிட்டு புஷ் ஆகிடுச்சுன்னா நான் இன்வெஸ்டராக மாறுறது.
<laughs> எக்ஸாக்ட்லி. நெறைய பேர் அப்படிதான் சார் இருக்கும். நீங்க சொல்ற அதாவது இந்த பட்டாஸ் லிஸ்ட் ஸ்டாக்ஸ வச்சு ஸ்விங் ட்ரேட் பண்ற ஆட்கள் நெறைய பேர் எனக்கு தெரியும். And they are profitable.
Okay sir. அடுத்தது வந்து முக்கியமான ஒரு விஷயம். ஐடிசி இந்த வருஷம் பெருசா மூவ்மெண்ட்டே இல்ல.
லாஸ்ட் தான் நெக்ஸ்ட் 2 வருஷமாக பெருசாக மூவ்மெண்ட் இல்லை.
ம்.
பட் அதனால் என்ன இப்போ வந்து 17 ரூபா டிவிடெண்ட் தான் எனக்கு 4% ரிட்டர்ன்.
ம்.
அதான் எனக்கு கரெக்டாக எனக்கு வருதா? மக்கள் டீ கடை வாசலில் நிற்கிறானா நிற்கிறான், அந்த பணம் எடுத்து அவன் இன்வெஸ்ட் பண்ணுறானா பண்ணுறான்.
ம்.
80 100% சிகரெட் ப்ராஃபிட் இருந்தது ஒரு காலத்தில், 80 ஆச்சு, இப்போ 75 ஆகிடுச்சு.
ம்.
ஒரு காலம் வரும் 25 தான் சிகரெட்டு, 75 ரெஸ்ட்டுன்னு.
ம்.
அது வரைக்கும் நான் பொறுமையாக இருக்கிறதுக்கு ரெடி.
ம். Okay sir. இப்போ ஒரு சிகரெட்டோட பிரைஸ் வந்து ரூ. 72 வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னுலாம் நியூஸ் நெறைய பார்க்குறோம்.
அது கிளப்பி விடலாம் சார், ஒன்றும் இல்லை. அம்மையார் ஆட்சியில் என்ன வேணால் நடக்கலாம்.
ம்.
ஏன்னா புதுசு புதுசாக ஆர்டிக்கல் எழுதினதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க. தங்கத்துக்கு நான் 65% தரேன்னு சொன்னதெல்லாம் பார்த்தீங்க இந்த வருஷத்தில். அப்போ சைனாக்காரன் பாவம் இல்லை, நம்ம சைனாக்காக வேலை செய்வோம், நம்ம அமெரிக்காவுக்காக வேலை செய்வோம், அப்போ ட்ரம்ப்புக்காக இல்லை ட்ரம்ப் ஆகுவதற்காக யாகம் பண்ணுவோம்.
ம்.
அது மாதிரி இப்போ சீஜிங் இப்போ கஷ்டப்படுறாருல, 50 பைசாவில் ஒன்று கிடைக்க வேண்டிய சைனா சிகரெட் 10 ரூபாய்க்கு விற்கும்.
ஆ. ஓகே.
ரெண்டு விஷயம் ஆகும், சைனா சிகரெட்டும் பீடி சேல்ஸும் இன்க்ரீஸ் ஆகும், வேறு ஒன்றும் ஆகாது.
ம். ம்.
தம் அடிக்கிறவன் விட மாட்டான். பீடியும் சிகரெட் விலையும், பீடி விலையும் சைனா சிகரெட் விலையும் ஏறும்.
அது ஐடிசிக்கு என்ன பண்ணுன்றது தான் கேள்வி சார்.
எனக்கு ஒன்றுமே ஆகாது. எனக்கு என்ன ஆகும்? ITC is a conglomerate.
ம்.
நீ ஐடிசிலேருந்து சிகரெட் எடுத்தால் கூட எனக்கு அஃபெக்ட் ஆகுது.
ஐயய்யோ! இல்ல சார். எங்க கேள்வி. அது ஒரு ரூ. 350க்கு போகும். ரூ. 300க்கு போகும்.
அதெல்லாம் தெரியாது, அது டிபெண்ட்ஸ் ஆன் the market.
இல்ல, இந்த இத கொண்டு வந்ததுனால இன்னொரு பை ஒரு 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 ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமான்னு யோசிக்கிறோம்.
அப்படிலாம் பண்ணாங்கன்னா ரெவென்யூ போயிடும்பா.
ம்.
அதனால் அவ்வளோலாம் பண்ண மாட்டாங்க. இப்போ பிள்ளையார் சைனாலேருந்து வருது, கேலண்டர் சைனாலேருந்து வருது, கிறிஸ்மஸ் ட்ரீ சைனாலேருந்து வருது, சிகரெட்டும் சைனாலேருந்து வரட்டும்னு இருந்தால் எனக்கு கவலையே இல்லை.
Okay sir. So 2026ல எந்த மாதிரி நம்மளுடைய இன்வெஸ்ட்மென்ட் ஸ்ட்ராட்டஜி இருக்கணும்? அதுல எந்த மாற்றமும் பெருசா இல்ல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஒன் டாலர் கோல்டு பாண்டு அவ்வளோதான்,
ம். ஓகே. பாண்டோட இன்ட்ரெஸ்ட் எடுத்து பட்டாசு லிஸ்ட்.
அவ்வளோதான். Dollar base stocks, gold base stocks, bond பாண்டுன்னு வர இன்ட்ரெஸ்ட் எடுத்து இதில் போடு.
ம். Okay sir. Thank you sir. So 2026ல நம்மளுடைய இன்வெஸ்ட்மென்ட் அவுட்லுக் எப்படி இருக்கணும் அப்படின்றத ரொம்ப தெளிவா சொன்னீங்க.
இதில் என்ன முக்கியம்னா டிசிப்ளின் அண்ட் கன்சிஸ்டன்சி தான் முக்கியம். டிசிப்ளின்
அந்த டிசிப்ளின் அண்ட் கன்சிஸ்டன்சி, அத தாண்டி கிரெடிட் கார்டு, அத தாண்டி லோன், இந்த மாரி நெறைய பிரச்சனைகள் இருக்கு சார். அத தான் நாளைக்கு கேட்கலான்ட்டு இருக்கேன்.
ஆனால் but discipline right, but discipline and கன்சிஸ்டன்சியோட regular டைம்ஸில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலைன்னா உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது.
Okay sir. Thank you sir. So அத எப்படி என்னங்கிறத உங்களுக்கு நாளைக்கு எபிசோட்ல கேட்கிறேன் சார். ஏன்னா நெறைய பேர் கடன்ல சிக்கிட்டு இருக்கோம். அதிலிருந்து வெளிய வர்றதுக்கெல்லாம் உங்ககிட்ட சொன்னீங்கன்னா, இந்த 2026ல அது வெளிய வர்றதுக்கு ட்ரை பண்ணுவோம். நன்றி சார்.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க.
நன்றி, வணக்கம். MoneyPechu.com வெப்சைட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு வாரத்துக்கு 4 ப்ரீமியம் ஆர்டிக்கலும் ஃப்ரீ ஆர்டிகல்ஸ் ஒரு 10லேருந்து 15 நாங்கள் போடுறோம். இது சப்ஸ்கிரிப்ஷன் ஒரு மாதத்துக்கு 99 ரூபா தான். இங்கே சொல்கிற கான்செப்ட்ஸை கிரேட்டாக எக்ஸ்பேண்ட் பண்ணி போடுறோம். நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.